உடம்புல வர்ற சாமியை நேரில் பார்க்கணுமா? எப்படிங்க சாத்தியம்? இல்லைங்க, நாங்கள்லாம் பார்த்துருக்கோம், கனவுல பார்த்துருக்கோம், நேரில் பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, தெய்வத்தை நேரில் பார்க்குறது ரொம்ப கடுமையானது தான், யாருக்கும் நடந்துடாது. கனவுல பார்க்குறதே பெரிய வரம், எல்லாரும் பார்த்துட மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நேரில் பார்க்கணும், எப்படி பார்க்கணும், எப்படி காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, முதல்ல தெய்வம் நம்மளுக்கு நல்லது செய்ய வரலாட்டினாலும் நம்மளை பாதுகாக்க கண்டிப்பாக வந்துடும், கண்டிப்பாக வந்துடும், சத்தியமாக வந்துடும். சரி, யாருக்கு இது போன்ற வாய்ப்பு அமையும்? என் மேலே ஒரு சாமி வருது, அந்த சாமியை நான் நேரில் பார்க்கணும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நான் என்னுடைய தெய்வந்தான் எல்லாம், என் தெய்வத்துக்கு மிஞ்சின சக்தி எனக்கு வேற எதுவும் இல்லைப்பா, அதைத்தான் எனக்கு என்ன நடந்தாலும் என் தெய்வத்திட்ட தான் நான் போய் அதனுடைய காலடியில் கிடப்பேன் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட சத்தியமாக அந்த தெய்வம் நேரில் தன்னுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, உடம்புல சாமி வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல, எல்லாத்துக்கும் சாமி வந்துடாது. 1000 பேர் ஆடுனாலும் அந்த 1000 பேர்ல உண்மையா சாமி யாருக்கு வருதுங்கிறது ஒரு சில பேராக தான் இருப்பாங்க. அந்த உண்மையான சாமி வர்றவங்க எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, எந்த ஒரு உள்நோக்கமும் இருக்காது, அவங்கள மீறி அந்த சாமி வரும். இதுதான் முதல் அடிப்படை குணமே அதுதான், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு. சரிங்க, என் மேலே சாமி வருது, எப்போ என் சாமி என் கனவுலையோ அல்லது நேர்லையோ அதனுடைய முகத்தை காட்டும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நான் நல்லா இருக்கேன், அப்போ என் சாமி என்கிட்ட வராது, என்கிட்ட பேசாது, அதனுடைய உருவத்தை காட்டாது, நான் இருக்கேன்னு வெளிப்படுத்தாது. ஆனால் எனக்கு ஒரு பேராபத்து வருது, எனக்கு ஒரு சில அநீதிகள் இழைக்கப்படுது, ஆனால் நான் சத்தியமான வழியில் நான் நிற்கிறேன், தெய்வந்தான் உலகம்னு நான் நம்புகிறேன். மாந்திரீக சக்திகள் எத்தனை தீய சக்திகளும் அது இருந்தாலும் அத்தனை தீய சக்திகளை விட வலிமையானது என்னுடைய தெய்வ சக்தின்னு நான் நம்புகிறேன். அப்போ அது போன்ற ஆபத்து என்னை நோக்கி வரும்போது அதனுடைய தெய்வம் எங்கே இருந்தாலும் வந்து என்கிட்ட காட்டி கொடுத்துரும். எப்படி காட்டி கொடுக்கும்? எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல நம்மளை சுற்றி ஒரு சில மக்கள் இருப்பாங்க, மேன்மையான பெருமக்கள் இருப்பாங்க. அந்த மேன்மையான பெருமக்களோட உருவத்தை தன்னுடைய உருவமாக காட்டி கொடுக்கும்.
தன்னை சுற்றி இருக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மேன்மையான மக்கள் பேசுகிற வாக்க அருள் வாக்கா மாற்றி கொடுக்கும். அவங்க சொல்கிற சொல்லு அந்த இடத்துல அசரீத வாக்கா எனக்கு விழுகும். அந்த அசரீத வாக்கை நான் காதில் கேட்டு அதுபடி நான் நடக்கணும். இப்படித்தான் சாமி நேரில் காட்டும்னு சொல்ல ஆசைப்படுறேன். இது நேரில் காட்டுறதுங்கிறது நம்மை சுற்றி இருக்கும் மேன்மையான பெருமக்களும் நம்மை சுற்றி இருக்கும் ஒரு சில உயிரினங்கள் மூலமாக தான் இந்த இயற்கை ரீதியாகத்தான் அந்த தெய்வம் நம்ம கிட்ட நேரில் காட்டுங்கிறது ஒரு பக்கம். சரிங்க, பெரும்பாலான எல்லைகளில், பெரும்பாலான இடங்கள்ல, பெரும்பாலான ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு எப்படி காட்டும் அப்படின்னா, அவர்களுடைய கனவு. கனவுங்கிறது சாதாரண கனவு மாதிரி இருக்காது, நேரில் நடக்கிற மாதிரி, நிஜத்தில் வாழ்கிற மாதிரி, நிஜத்தில் தெரிகிற மாதிரி காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, நான் உறங்குறேன், எனக்கு ஏதோ ஒரு அநீதி இழைக்க, என்னை முடக்க, என்னை தடுக்க, என்னை எப்படி சொல்றது அப்படின்னா, என்னை இந்த உலகை விட்டு எப்படி சொல்றது அப்படின்னா, என்னை அழிக்க ஒரு சில விஷயங்கள் தீவினைகள் நடக்குது அப்படின்னா, தெய்வம் பரிபூரணமாக வந்து நின்று நான் உறங்கிக்கிட்டு இருந்தாலும் என்னை தூக்கிட்டு போய் நேரில் நிஜத்தில் நான் எப்படி வாழ்கிறேனோ அது மாதிரி அதனுடைய நடவடிக்கையை கண் முன்ன காட்டி கொடுத்துரும். பாரு, இவர்களுடைய முகத்தை பாரு, இவர்களுடைய செயல்பாடை பாரு, இவர்களுடைய எண்ணத்தை பாரு, இவர்களுடைய மன ஓட்டத்தை பாருன்னு இவர்கள் செஞ்ச வினை, எங்கே சென்றாங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி பிரச்சனைகள் வரப்போகுது, எப்படி வந்திருக்குங்கிற எல்லா நிலைப்பாடையும் அவங்களுக்கு அந்த அவங்க மேலே வர்ற சாமி காட்டி கொடுத்துரும். அதுதான் சத்தியமான உண்மையான வழி. அது யாருக்கு? சாமியை மலை போல நம்புறவங்களுக்கு. என் தெய்வத்தை சந்தேகப்பட்டு நான் போய் எனக்கு நெருக்கமானவங்களுக்கு ஒரு சில இடையூறுகளை கொடுக்கணுங்கிறதுக்காக என் தெய்வத்துக்கு எதிராக நான் போய் செஞ்சேன் அப்படின்னா, காலத்துக்கும் பல தலைமுறையானாலும் அந்த சாமியை என்னால் பார்க்க முடியாது, உணர முடியாது, என்கிட்ட பேசாது, உண்மையாக பேசாது. ஆனால் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அத்தனை இடையூறுகளுக்கும் என் தெய்வம் இருக்குமப்பா, அது என்னைய காத்து கொடுக்குமப்பான்னு அதனுடைய கரத்தை அதனுடைய கால்களை நான் கட்டி அணைச்சேன் அப்படின்னா, சிறு தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த சிறு தெய்வம் மலை போல எழுந்து நம்மளை காத்து நிற்கும், நம்மளுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப. அதனால உடல்ல சாமி ஆடுற தெய்வங்கள், சாமி ஆடிகள் எதுக்குமே வந்து அச்சப்படக்கூடாது. அதே சமயம் எதுல இருந்து பின் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, மடியில கணம் இருந்தா தாங்க வழியில பயம் இருக்கணும். நான் நல்லா இருக்கேன், சத்தியமான வழியில நான் போறேன் அப்படின்னா நாம ஏன் அச்சப்படணும்? நம்மை பார்த்து மற்றவர்கள் தான் அச்சப்படணும். யாரெல்லாம் தீய வழியில, யாரெல்லாம் குறுக்கு வழியில, யாரெல்லாம் மாந்திரீக வழியில, யாரெல்லாம் ஆசை பேராசை, யாரெல்லாம் ஒரு சில வக்கிரமான குணங்களை கொண்டு அவர்களின் அழிவில் அவர்களின் வழியில் இருந்து நாம் இன்பம் காண வேண்டும் என்று நினைக்கிறாங்களோ அவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் தெய்வத்தை பார்த்து நம்மளை பார்த்து தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியை பார்த்து அச்சப்படணும். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அச்சப்படாதே, அச்சப்படக்கூடாது. ஏன்? நம்ம உடல்ல இயல்பாவே அந்த தெய்வம் நிற்கும், தெய்வம் பேசும். குலசாமி அப்படின்னாலே 100க்கு 90% எப்படி அந்த தெய்வத்துக்கு நம்ம உண்மையா எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்தை நாம வணங்கி வர்றோமோ அதே மரியாதைய அந்த தெய்வம் யார் மேல உண்மையா வருதோ அந்த சாமி அடிக்கு கொடுக்கணுங்க, கொடுக்கணும். இது எல்லாத்துக்குமா இல்லை அப்படின்னா தெய்வத்தை குலதெய்வம் வர்ற சாமியாடிகளுக்கு தான். அது எப்படிங்க கண்டே பிடிக்க முடியலைங்க? யாருக்கு உண்மையா வருதுன்னு கண்டே பிடிக்கல அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியாதுங்க, எல்லாத்துக்கும் தெரியாது. அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, தாயாக, தங்கையாக, எனக்கு நெருக்கமானவர்களாக, எனக்கு உதவி செய்பவர்களாக நான் பார்த்தேன் அப்படின்னா என் கண்ணுக்கு தெரியாது. அவர்கள் எண்ணத்தின் அடிப்படையில் என்னப்பா எதிரியா இருந்தாலும் சரியா இருக்கானப்பா, சத்தியமான வழியில நிற்கிறானப்பா அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா அவங்க மேல உண்மையா சாமி வர்றதை நாம உணர முடியும். அதற்கேற்றாப்போல் நாம அவங்களுக்கு மதிப்பு மரியாதையை நாம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த தெய்வம் நமக்கு கொடுக்குற வாக்கை அவர் கொடுப்பார், அந்த சாமியாடி கொடுப்பார். இதுதான் நடந்திருக்கு, பல தலைமுறைகளாக நடந்திருக்கு. பல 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 லட்சக்கணக்கான சாமியாடி பெருமக்கள்லாம் வாழ்ந்து கடந்திருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்களை அசைக்க முடியுமா? இப்பயும் சொல்றேன், நான் இருக்கேன், ஒரு சில கர்மாக்களை சுமந்து நிற்கிறேன், நான் நிறைய தீவினைகள் செஞ்சு நிறைய பழிபாவங்களை நான் சுமந்து நிற்கிறேன்னா என்னை நீங்கள் சாச்சிடலாம். மாந்திரீகத்தால் இது போன்று ஒரு சில தீவினைகள் வழிகளால் என்னைய சாச்சிடலாம். ஆனால் நான் சத்தியமான வழியை நான் கடைப்பிடிச்சு நான் நின்னேன் அப்படின்னா ஒரு நாள் அல்ல, ஒரு வருஷம் அல்ல, 1,00,000 ஆண்டுகளானாலும் சத்தியமான வழியில நிற்கிற பெருமக்களை அசைக்க முடியாது, தொட முடியாது, தொட முடியாது. உண்மை. ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும்போது அதனுடைய காயங்கள், அதனுடைய வேதனைகள் அவங்க படலாம். ஆனால் அந்த காயங்கள், அவங்க படுற காயங்களுக்கும் வேதனைகளுக்கும் மருந்து கண்டிப்பா கிடைச்சே ஆகும். பார்த்துக்கிட்டே இருக்கும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அரசனே அன்று கொள்வான், தெய்வம் நின்றுதான் கொள்ளும்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, பார்த்துக்கிட்டே இருக்கும். நீ செய்டா, நீ செய்ய. எப்போது வலிமையில்லாத மக்களை உன்னுடைய வலிமை, உன்னுடைய அதிகாரம், உன்னுடைய ஆணவம், உன்னுடைய பணம், உன்னுடைய மாந்திரிகத்தை வைத்து நீ முடக்க நினைக்கிறாயோ, எப்போது அந்த வலிமையின் கை ஓங்குகிறதோ அப்போது நீ அந்த இடத்தில் பஸ்பமாவாய் என்பதைத்தான் இந்த சாமி நினைச்சு காத்துக்கிட்டு இருக்கான்.
கண்டிப்பாக கிடைக்கும். தவறு செஞ்சவன் உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணுங்கிற மாதிரி தவறு செய்தவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். இதை யாராலும் மறுக்க முடியாது, மாற்ற முடியாது. இது தெய்வ மரபு, தெய்வ மரபு. அதனால உண்மையா இருக்கிற சாமியாடிகள் மனம் கஷ்டப்படாதீங்க. சாமி என்கிட்ட பேசலை, எனக்கு பிரச்சனைகள் வருது, என்னை சுற்றி இவ்வளவு இடையூறுகள் இருக்குதுன்னா கலங்காதீங்க, தைரியமாக அதை எதிர்கொள்ளுங்க. ஆனால் எப்பயும் தவறான வழியில, குறுக்கு வழியில, தீய வழியில, மாந்திரீக வழியில மட்டும் போயிடாதீங்க. அப்படி நீங்கள் போனீங்க அப்படின்னா சாமி உங்களை விட்டு விலகிடும், உங்களை பாதுகாக்க யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. சாமி எதனால தெரியுமா இது போன்ற பெருமக்கள் கூடயே நிற்கிது? அவர்கள் கொண்ட அந்த கொள்கை, அந்த உயரிய பண்பு, அந்த நம்பிக்கை, அவர்களுடைய அடிப்படை குணம், அதை பொறுத்து தான் அந்த சாமி விட்டு விலகாமல் நிற்கிது. அப்படி இதை விட்டு நான் வேற பக்கம் நான் போனேன் அப்படின்னா இது எல்லாமே செத்து போகும். இது செத்து போச்சு அப்படின்னா எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அப்போ அந்த பிரச்சனைகளை தாங்கி நிற்க, தடுக்க என் சாமி கூட நிற்காது. அதனால் நண்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமாக உடம்புல சாமி இறங்குதா, உங்கள் சாமி எப்படி உங்களுக்கு கண்ணில் காட்டும், உங்களுக்கு எப்படி காட்டி கொடுக்கும், நீங்கள் எப்படி நடக்கணும், எந்த வழியை கடைப்பிடிக்கணுங்கிறத, எப்படி தைரியமாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், எப்படி உங்கள் சாமியை, உங்கள் மேலே வர்ற சாமியை மலை போல நம்பணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.